ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரீஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். ஆனால் அடுத்த நாளே உங்கள் காலேஜில் ஒரு கேம்பஸ் டூர் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது போல். நம்ம ஸ்கூலில் இருக்கும்போது வேறு காலேஜுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ பேரண்ட்ஸு பசங்க எல்லாருமே வராங்க போல். அப்போ ஒரு பையன் நம்ம ஹீரோகிட்ட வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அடுத்த ஒரு குரூப் வருது, ஹை ஸ்கூல் பசங்க எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்கன்னு ரெண்டு குரூப் வராங்க, அவங்கள நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு டீன் சொல்லியிருக்காருன்னு சொன்னதும் ஹீரோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே நம்ம லின்னு எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்கன்னு சொன்னதுமே ஜகா வாங்கிட்டான். எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்களாம் குட்டி சாத்தானுங்க, அவங்களெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூரியுமே நான் பேரண்ட்ஸை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன், என்னாலுமே பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஹீரோயின் அந்த பக்கமா சுத்திட்டு இருக்காங்களா, அவங்கள பார்த்துட்டு ஆடு சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கோத்து விட்டாங்க. நீ பாத்துக்குமா எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த பஸ்ல எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்களாம் வராங்க. நல்லா கியூட்டா தான் பசங்க எல்லாருமே இறங்கி ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கானுங்க. அவங்களோட டீச்சரும் ரொம்ப thanks madam, இவங்களை பாத்துக்கிறது ரொம்பவே கஷ்டம், இருந்தாலும் நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனா ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, பசங்க எல்லாரும் எவ்வளவு கியூட்டா சமத்தா விளையாடிட்டு இருக்காங்க, இவங்களே அந்த லின்னு குட்டி சாத்தான்னு சொன்னா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா அடுத்த சீன்ல பார்த்தா இந்த பசங்க நம்ம ஹீரோயினை ஒரு பாடு படுத்திடுறானுங்க. ஹீரோயின் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே தான் இருக்காங்க. பஸ்ஸுக்குள்ள பூந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றது, அப்புறம் பச்சை புல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சுச்சு போக ட்ரை பண்ணிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி இழுத்துட்டு வர்றது, இங்க பசங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்கள சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு போதும் போதும்னு போயிருது. இப்பதான் புரியுது லின்னு ஏன் அப்படி சொன்னான்னு சொல்லிட்டு இவங்க படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பசங்க எல்லாரையும் அசம்பிள் பண்றாங்க, எல்லாருமே திரும்ப கூட்டிட்டு போறதுக்காக. அப்ப பார்க்கும்போது ஒரு பொண்ணு மிஸ் ஆகுறா. எங்க போனாவ அப்படின்னு டீச்சர் பாத்துரும்போது நம்ம ஹீரோயின், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அந்த சின்ன பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க தேடிட்டு ஓடி வராங்க. இப்ப எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே அந்த பொண்ணை காணல. கடைசியா அவங்க காலேஜ்ல சின்னதா ஒரு நீரோடை மாதிரி இருக்கு, அதுக்கு குறுக்க ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டி விட்டுருக்காங்க சின்னதா. அதுக்கு பக்கத்துல அந்த சின்ன பொண்ணு உட்காந்துருக்கா. இப்ப ஹீரோயின் அந்த பொண்ணுகிட்ட வந்து, என்னம்மா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை அங்க எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லை மிஸ், இங்க அந்த எறும்புங்கெல்லாம் போயிட்டு இருக்குங்கல்ல, பாக்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா அழகா இருந்துச்சுங்க, அதான் போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா கியூட்டா. இந்த டைம்ல இங்க நம்ம ஹீரோவோட கிளப் மெம்பர்ஸ் எல்லாருமே அங்க வந்திருக்கவங்கள மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம லின்னு சென்னும் அங்க வரானுங்க. உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும்னு யோசிச்சோம், அதான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. யூரி அப்ப ஹீரோ கிட்ட, இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்திருக்க பேரண்ட்ஸ் எல்லாருமே நான் ஒரு கேம்பஸ் டூர் மாதிரி கூட்டிட்டு போயிட்டு காட்டணும், அதை என்னால தனியா மேனேஜ் பண்ண முடியாது, அதனால ஹான் நீ என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஹீரோ சின்ன பார்த்து, டே மச்சான் நீ கொஞ்சம் யூரி கூட போக முடியுமா, நான் ஹீரோயினை பாக்குறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன யூரி கூட அனுப்பி விட்டுட்டாரு. யூரி செம காண்டாகிறா. ஆக்சுவலா அவ ஹீரோ தான் கூட வருவாருன்னு நினைச்சிருப்பா. அப்புறம் நம்ம லின்னு சென்னுக்கிட்டையும், டே இங்க வரவங்களெல்லாம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட்டாரு. இப்போ நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்கு தான் வராரு. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணுகிட்ட, இங்கே இருமா எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம ஹீரோயிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி நான் அந்த சின்ன பசங்களை பார்த்துட்டு இருந்தேன்ல, ஒரு பொண்ணு தனியா ஓடி வந்துட்டா, அதான் அவளை திருப்பி கூட்டிட்டு போறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பி பார்த்தா அந்த பொண்ணை காணோம்.
அதுக்குள்ள ஓடி போயிட்டு பக்கத்துல இருக்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டா. என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இப்ப கத்திட்டு இருக்கா. அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள குதிக்கிறதுக்காக வேகமா ஓடி வராங்க. ஆனா நம்ம ஹீரோ பாதியிலே ஸ்டாப் ஆயிட்டாரு. ஹீரோக்கு தான் தண்ணினா பயமாச்சு. அவருக்கு ஒரு ட்ராமா இருக்குல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே பார்த்திருப்போம். அதனால பாதியிலே ஸ்டாப் ஆயிட்டாரு. நம்ம ஹீரோயின் தான் தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த சின்ன பொண்ணை காப்பாத்துறாங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணோட டீச்சரும் ஓடி வந்து அந்த சின்ன பொண்ணை திட்டுறாங்க. உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது எங்கேயும் ஓடாத ஓடாதன்னு, இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா இப்பதான் ஹீரோயின் யோசிக்கிறாங்க, இந்த ஹீரோவும் நம்ம கூட தான் ஓடி வந்தான், அப்புறம் எதுக்கு பாதியிலே ஸ்டாப் ஆனா? அதே மாதிரிதான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அவனை தண்ணிக்குள்ள பிடிச்சி தள்ளி விடும் போதும் தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருந்தான், வெளியில வர முடியாம. என்னதான் ஆச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இங்க நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு ஆக்சுவலா அவங்க கொஞ்சம் வேகமா ஓடி போனாங்களே அந்த சின்ன பொண்ணை காப்பாத்த, அப்ப காலு ட்விஸ்ட் ஆயிருச்சு போல. இப்ப இதை ஹீரோ கிட்ட சொன்னதுமே சரிவா உன்னை நான் நர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணாம் அப்படின்றாங்க. ஆனா ஹீரோ அடுத்த செகண்டே யோசிக்காம ஹீரோயின் அப்படியே தூக்கிட்டாரு. என்னடா பண்ற அப்படின்னு கேட்கும்போது நான் தானே உன்னை இங்க வேலை செய்யறதுக்கு கூட்டிட்டு வந்தேன், அப்படின்னா உனக்கு என்ன ஆனாலும் அதை பாத்துக்க வேண்டியது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோயினை கூட்டிட்டு வந்துட்டாரு இன்ஃபர்மரிக்கு. அங்க டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா தான் ட்விஸ்ட் ஆகிருக்கு, அதனால கொஞ்ச நாள் காலில் எதுவும் பெருசா வெயிட் போடாம பாத்துக்கோமா அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது எங்கேயும் நடந்து போகாம ரெஸ்ட்லேயே இருமான்னு சொன்னதும் ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க, அவ்வளவு நாளா இருக்க முடியாது அப்படின்னு. இதை நீ கேட்கல அப்படின்னா கியூர் ஆகிறதுக்கு 2 வாரம் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க அவங்க சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ எங்கேயோ ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு அந்த ஸ்டிக்கை கொடுத்துட்டானுங்க. அதை வச்சுதான் பேலன்ஸ் பண்ணி நடந்து வந்துட்டு இருக்காங்க. எங்க போன அந்த ஹீரோ பையன் ஏதோ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படி இப்படிலாம் சொன்னா இப்ப ஆளையே காணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ஹீரோ சைக்கிள்ல வந்து நிக்கிறாரு ஹீரோயின் பக்கத்துல. என்ன பாக்குற, சைக்கிள்ல ஏறு அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வருது. இவங்களும் ஏறி உக்காந்துக்கிறாங்க. வரும்போது ஃபுல்லா ஒரே சிரிப்பா தான் இருக்கு ஹீரோயினுக்கு. அப்பப்போ பிரேக் போடும்போது ஹீரோ மேல சாஞ்சிடறாங்க. ஹீரோ இங்க பாரு கீழே விழக்கூடாதுன்னு நினைச்சுன்னா நான் இன்னும் கெட்டியா பிடிச்சிக்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு சீக்கிரமா கியூர் ஆகணுன்றதுக்காக ஹீரோ சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிடுறாரு நம்ம ஜூலியா கிட்ட. ஜூலியாவும் ஹீரோயின் வந்து பார்த்துட்டு அப்போ அந்த காசிப்லாம் உண்மைதானா, உனக்கும் ஹீரோக்கும் ஏதாவது ஓடுதா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி போடி அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ஆனா இப்ப என்ன சாப்பாடுன்னு திறந்து பார்த்தா ஃபுல்லா வெஜ்ஜா இருக்கு. ஹீரோயினுக்கு கடுப்பாகுது. அப்பதான் கரெக்டா ஹீரோ கால் பண்றாரு. இங்க பாரு அதுல வெஜ் தான் இருக்கும், உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ சீக்கிரமா கியூர் ஆகணும்னா அதை தான் சாப்பிட்டாகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் திட்டுறாங்க. ஆனா அடுத்த நாளும் நம்ம ஹீரோ சைக்கிள் எடுத்துட்டு வந்து ஹீரோயினோட ஹாஸ்டல் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் ஸ்டிக்கை வச்சுட்டு அப்படியே மெதுவா நடந்து வராங்க. ஏறிக்கோ அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு உனக்கு சிரமம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜூலியா அவங்க வச்சிருந்த ஸ்டிக்கை பிடுங்கிட்டாங்க. இங்க பாரு ஒழுங்கா ஏறு, அதான் ஹீரோ சொல்றாருல அப்படின்னு சொன்னதும் ஹீரோயினும் ஏறிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஸ்டிக்கே கொடுக்குறாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா நம்ம ஜூலியா அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ தான் ஹீரோயினை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாரு. ஹீரோயினை அவரை விட்டு எங்கேயுமே போக விட மாட்டாரு, பக்கத்திலே தான் இருக்காரு. ஹீரோயினோட கிளப் இருக்குல்ல, ராக் கிளைம்பிங் கிளப், அங்க கூட வந்து அங்க இருக்க பசங்க எல்லாருக்கிட்டையும் உங்க கிளப் பிரசிடென்ட் ஹீரோயினுக்கு காலில் ட்விஸ்ட் ஆயிருக்கு, அதனால அவங்க சரியாகிற வரைக்கும் உங்க எல்லாருக்கும் நான் தான் ட்ரைனிங் கொடுக்க போறேன் அப்படின்லாம் சொல்றாரு. பசங்க எல்லாரும் செம சந்தோஷமாயிட்டானுங்க, ஐயா ஜாலி ஹீரோ ட்ரைனிங் கொடுக்க போறாரே அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறமா தான் எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. ஏன்னா நம்மளால கொடுக்குற ட்ரைனிங் அப்படி பெண்டு நிமித்திராரு பசங்க எல்லாரையும். அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாம் கதறிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ தான் காப்பாத்துறாங்க பசங்களை ஹீரோ கிட்ட இருந்து. எப்பா ஹானு விட்டுருப்பா, பசங்க புது பசங்க தாங்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா சரி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு போகும்போது ஹீரோ நானும் வரேன் அப்படின்றாரு. டேய் ரெஸ்ட் ரூமுக்குமா நான் என் கூடவே வருவேன் அப்படின்னு சொல்லும்போது ஆனா அது தூரத்துல இருக்கே, அதுக்கடையில ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது, அதனால நான் கூடவே வரேன், நான் வேணா வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூடவே தான் வராப்ல. ஹீரோயின் வெளியில வர்ற வரைக்கும் நம்மளால வெயிட் பண்ணி இருந்து தான் ஹீரோயினை கூட்டிட்டு வராரு. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு, சிரிப்பு வருது. இவன் இந்த மாதிரி நடந்துக்கிற ஆளே கிடையாது, இப்ப என்ன திடீர்னு இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு சந்தோஷமா இருக்கு ஹீரோ இப்படி கேரிங்கா இருக்கிறத பார்த்து. ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவரோட கிளப் ஆஃபீஸுக்கு ஏதோ எடுக்கிறதுக்காக வரும்போது அங்க அந்த யூரி இருக்கா. என்னம்மா பண்ற நீ அப்படின்னு கேட்கும்போது என்னோட லேப்டாப்ல சார்ஜ் இல்ல, அதான் இங்க சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் சரி நீ பார்த்துட்டு நான் இதோ கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுக்க வந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது இங்க யூரிக்கு நல்லாவே புரியுது ஹீரோ ஹீரோயினை தான் பார்க்க போறாரு அப்படின்னு. அதனால இப்ப வேணும்னே என்ன பண்றான்னா பக்கத்துல கப்புல தண்ணி இருந்திருக்கும், அதை அப்படியே எடுத்து இப்போ அவளோட லேப்டாப்ல ஊத்தி விட்டுட்டு அச்சச்சோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. ஹீரோ என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது நான் தெரியாம தண்ணியை குடிக்கும் போது லேப்டாப்ல ஊத்திட்டேன், லேப்டாப் இப்ப வீணா போயிடுச்சு, இப்ப என்ன பண்றது ஹான், உனக்கு யாரையாச்சும் லேப்டாப் சரி பண்றவங்களுக்கு தெரியுமா, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது ஹீரோவும் எனக்கு ஒருத்தரை தெரியும் ஆனா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. இவ உடனே ஒரு பிட்டை போட்டுட்டா. சரி உனக்கு எதுவும் வேலை இருந்ததுன்னா நீ கிளம்பு ஹான், ஆக்சுவலா நான் ஒரு முக்கியமான அசைன்மெண்ட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இதை மட்டும் நாளைக்கு நான் சப்மிட் பண்ணல அப்படின்னா எனக்கு கிடைக்க வேண்டிய கிரேடு கிடைக்காமலே போயிடும், நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹானு சரி ஓகே நான் அவன் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால இப்போ ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜை போட்டு விடுறாரு, இன்னைக்கு என்னால் வர முடியாத ஒரு முக்கியமான வேலை ஒன்று வந்துருச்சு, அதனால நீயே கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு கடுப்பாகுது, ஏதோ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன்னா இப்போ என்ன பாதியிலே விட்டுட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹீரோவும் ஹீரோயும் லேப்டாப்பை சரி பண்றதுக்கு தான் போறாங்க. ஆக்சுவலாக அது ஒரு மாலு போல, அங்கே லேப்டாப்பை சரி பண்ண கொடுத்துட்றாங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க போல கடையில். அதனால அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கேக் ஷாப்புக்கு வராங்க. நம்ம ஹீரோ யூரிக்கு என்ன வேணும்னு கேட்டு இங்கே கேக் வாங்கிட்டு இருக்கும்போது இந்த யூரி என்ன பண்றான்னா நம்ம ஹீரோ கூட இருக்கிறத போட்டோ எடுத்து ஆன்லைன்ல போட்டு விட்டுறா அவளோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ல. இதை நம்ம ஹீரோயின் பாத்துறாங்க. அவங்களுக்கு இதை பார்த்ததுமே செம கடுப்பாகுது. இந்த யூரி கூட போறதுதான் அந்த ஹீரோ பயலுக்கு முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஆனா அடுத்த நாள் ஹீரோ ஹீரோயினை பிக் பண்ணலான்னு சைக்கிள் எடுத்துட்டு வரும்போது ஹீரோயின் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்துட்டு என்ன நீ பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்க, கண்டுக்காம வா சைக்கிள் ஏறு அப்படின்னு சொல்லும்போது இல்ல ஹான் எனக்கு காலு சரியாயிடுச்சு, அதனால இதுக்கப்புறம் நீ என்னை கூட்டிட்டு போக தேவையில்ல, நானே நடந்து போய்க்குவேன் பாரு, அந்த சப்போர்ட்லாம் கூட தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உனக்கு ஃபுல்லா கியூர் ஆயிருக்காது இல்ல, நான் ஹெல்ப் பண்றேன், அட்லீஸ்ட் பேக் ஏச்சும் கொடுன்னு கொடுக்கும்போது இல்ல இல்ல பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன், உனக்கு வேற நிறைய வேலை இருக்கு, முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு, நீ அதை போயிட்டு பாரு அப்படின்னு ஹீரோயின் கோவமா போயிடுறாங்க. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு இவ இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஹீரோயின் இன்ஃபர்மரிக்கு செக்அப்புக்கு தான் வராங்க, அவங்க கால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்க இருக்க லேடி டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா இம்ப்ரூவ் ஆயிருச்சு, அதுக்காக எல்லாம் நார்மல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது, இப்போதைக்கு நீ ஓரளவுக்கு லைட்டா நடக்கலாம், துள்ளி குதிக்கிறது ஓடுறது அதெல்லாம் பண்ணாம இரு, அப்பதான் ஃபர்தரா எதுவும் இன்ஜுரி ஆகாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த செகண்டே ஹீரோயின் துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க, ஜாலி எனக்கு சரியாயிருச்சு ஒரு வழியா அப்படின்னு. இந்த லேடி டாக்டர் முறைக்கிறாங்க, இப்பதானே நான் சொன்னேன் அப்படின்ட்டு. ஆனா இங்க ஜூலியா ஹீரோ தான் திட்டிட்டு இருக்காங்க. அந்த ஹீரோ போய் ஏதோ ஒன்ன பாத்துக்கிறேன் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு வாயாலே வடை சுட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ எங்க போனா அவனு ஹீரோவை திட்டும்போது அவனுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும், எதுக்கு தேவையில்லாம அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டுன்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போதான் ஜூலியா சரி அவன் கிடக்குறான் விடு, ஆனா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ நம்ம மிட் டேர்ம் எக்ஸாம் வரப்போதில்ல சீக்கிரமா, அதுக்கு எனக்கு நீ ஹெல்ப் பண்ண முடியுமா ஜியா, ஏன்னா எனக்கு நம்ம சப்ஜெக்டோட பேரு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் சரி சரி கவலைப்படாத, உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் லைப்ரரிக்கு போயிட்டு படிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜூலியாலாம் எனக்கு உன்னை இப்பவே கிஸ் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அம்மா எதுவும் கிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை தள்ளி விட்டு காலை உடச்சிடாத, அதெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜூலியா தான் ஹீரோயினை உப்பு மூட்டை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க லைப்ரரிக்கு. இதெல்லாத்தையும் ஹீரோ பார்த்துட்டு தான் இருக்காரு, அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ லைப்ரரிக்கு தான் போறாரு. இந்த யூரி இடையில நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பேசிட்டு இருந்த அந்த லேடி மேத்தமெட்டிஷியன் புக்கை ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அது ஆக்சுவலா இப்ப திரும்பவும் ரிட்டர்ன் ஆயிடுச்சு போல இருக்கு லைப்ரரிக்கு. இப்போ அந்த புக்கை நம்ம ஹீரோ வாங்கிட்டாரு அங்க லைப்ரரியன் கிட்ட கேட்டு. அதுக்கப்புறமா நம்மளால ஒரு பேப்பர்ல இந்த மாதிரி லாஸ்ட் டைம் மீட்டிங்ல உங்களை வந்து என்னால பார்க்க முடியாம போயிருச்சு, இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நம்பர் எழுதி நம்ம ஹீரோ அந்த புக்குக்குள்ளேயே வச்சு அங்க புக் ஷெல்ஃப்ல வச்சுட்டு போறாரு. கொஞ்ச நேரத்துல நம்ம ஹீரோயின் லைப்ரரிக்கு வராங்க. அந்த புக்கை எடுத்துட்டாங்க. அதுக்குள்ள அடுத்த டைம் நம்ம மீட் பண்ணலாமான்னு ஹீரோ எழுதி வச்சிருக்கிற நோட்டை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்பதான் ஹீரோட நம்பரை பாக்குறாங்க. இந்த நம்பரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இப்ப அதை வைக்கிறாங்க பக்கத்துல டேபிள்ல. அப்பதான் ஜூலியா இந்தாமா நீ கேட்ட காஃபி அப்படின்னு கொண்டு வந்து வச்சவங்க அந்த பேப்பர் மேலேயே ஊத்திடுறாங்க காஃபியை. ஐயோ சாரி மன்னிச்சிருச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதை தொடச்சிட்டு எடுத்து பாக்குறாங்க. என்ன யாரோ உன்னை மீட் பண்ணலாம்லாம் கேட்டிருக்காங்க, யார் இது அப்படின்னு கேட்கும்போது அதான் அந்த புக்கு ஃப்ரெண்டு அப்படின்றாங்க ஹீரோயின். ஓ அந்த ராஸ்கலா, இப்ப உடனே அவனை கால் பண்ணி நீ திட்டுற அப்படின்னு சொல்லி இப்ப அந்த நோட்டை கொடுக்குறாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது அதுல நம்ம ஜூலியா காஃபி ஊத்துனதுனால அந்த நம்பர் அழிஞ்சு போயிருச்சு மொத்தமா. இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிக்கும் போது நம்ம ஜூலியா ஐடியா கொடுக்குறாங்க. பேசாம இப்போ நீ உன் நம்பரை எழுதி வை, அவன் உனக்கு கால் பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதே டைம்ல இங்க நம்ம லின்னி ஹீரோட காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கான். மச்சான் மிட் டேர்ம் எக்ஸாம்லாம் வருது, எனக்கு நான் என்ன கிளாஸ்ல இருக்கேன்னு கூட தெரியாது, நீ தாண்டா மச்சான் கடைசியில ஏதாவது எனக்கு மிராக்கிள் நடக்கிற மாதிரி பண்ணணும், எனக்கு ஏதாவது சொல்லி கொடுறா மச்சான், என்னை காப்பாத்து, உனக்கு அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன்னு காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கான். ஹீரோ உதைப்பதற்குள் ஓடிவிடு அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. டேய் மச்சான் நீயே இப்படி பண்ணலாமாடா, ஏதாவது பண்றா அப்படின்னு இவன் கெஞ்ச, சரி விடு நாளைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னாவே படிக்கலாம், லைப்ரரிக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவன் உடனே கத்த ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரியும் மச்சான் ஹான் இருக்க கவலை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த சின்னம் அப்படின்னா சரி நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன், இவரையுமே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அடுத்த நாள் நம்ம லின்னு லைப்ரரிக்கு வரும்போது அப்பதான் பாக்குறான் நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் அங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் சொல்லியிருப்பாங்களே ஜூலியாக்கு ஹெல்ப் பண்றேன்னு, அதனால தான் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே இவன் குடு குடுன்னு இவங்கள்ட்ட ஓடி வந்து, hey guys what a sudden surprise, நாங்களும் மிட் டேர்ம் எக்ஸாமுக்காக ஒரு ஸ்டடி குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணிருக்கோம், நீங்க எதுக்கு தனியா ரெண்டு பேரும் இங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும், பேசாம எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்களேன், நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து படிச்சா இன்னும் ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நம்ம ஹீரோயின் லைட்டா யோசிக்கிறாங்க. ஆனா நம்ம ஜூலியா அங்க சென் இருப்பானா அப்படின்னு கேட்டதும் ஆமா அவனும் தான் வரான்னு சொன்னதுமே, ஏ ஜியா வா போலாம், எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா அங்க ஒன்னா சேர்ந்து படிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எடுத்துட்டு வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் இவன் நம்ம ஹீரோ டீம்கிட்ட வரும்போது நம்ம ஹீரோ திட்டுறாரு, மொதல் நாளே எவ்வளோ லேட்டாக வர, சூப்பராக விளங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் எவ்வளோ லேட்டாக வந்தேன்றது முக்கியம் இல்லை, நான் யாரு கூட வந்திருக்கேன்றது தான் முக்கியம் டடா அப்படின்னு சொல்லி காட்டினா நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் வராங்கல்ல, அவங்கள பார்த்ததுமே நம்ம சென்னெல்லாம் எக்ஸைட் ஆயிட்டான். ஆனால் நம்ம யூரிக்கு ஹீரோயினை பார்த்ததுமே ஒரு மாதிரி முகம் மாறிடுச்சு, வழக்கம் போல தான் ஒரு மாதிரி கடுப்பாயிட்டா. இங்கே ஹீரோயினுக்கு ஹீரோ பார்த்ததுமே முகம் மாறுது, இவன் கூடயா படிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் லின்னு கூப்பிடும்போது ஒரு மாதிரி தயங்கிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்துடுறாங்க. இப்போ படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டடி செஷன் சூப்பராக தான் போகுது, எல்லாருமே சூப்பராக படிச்சுட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு அவங்களுக்கு தெரியாதெல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறாங்க, எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இதுலேயும் நம்ம சென்னையும் ஜூலியாவையும் காட்டினா நம்ம சென்னு ஜூலியாவுக்கு ஏதோ நோட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஜூலியாவுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படமாக வரைஞ்சு, டேய் சூப்பர்ரா இது எனக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி நம்ம ஜூலியா சொல்லும்போது, இந்த மாதிரி என்கிட்ட ஏகப்பட்ட நோட்ஸ் இருக்கு, உனக்கு வேணா சொல்லு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இங்கே நம்ம லின்னு அதை பார்த்துட்டு, டேய் மச்சான் நீயாடா பேசுற அப்படி, நீ எல்லாம் எதுவும் கேள்வி கேட்டாலே பேச மாட்டா, இப்ப வாண்டடா பேசிக்கிட்டு இருக்க, இது எனக்கு தெரிஞ்ச சென்னு இல்லையே அப்படின்னு இவன் கலாய்க்கும் போது நம்ம சென்னு இங்க கொஞ்சம் நாய்ஸ் அதிகமா இருக்கு, அதனால நான் வேற இடத்துல போய் உட்காந்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்துட்டு போகும்போது ஜூலியாவோட பர்ஸையும் எடுத்துட்டு போயிடறான். நம்ம ஜூலியாவுக்கு புரியுது நம்மளையும் கூப்பிடுறான் போல அப்படின்னு இவங்களும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்க நம்ம ஹீரோவும் சரி எல்லாரும் நம்ம ரொம்ப நேரமா படிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க எல்லாருமே ரொம்ப டயர்டா வேற இருப்பீங்க, அதனால நான் எதுவும் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது நம்ம யூரி இருக்காங்களே அவங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம ஹீரோ ஜியா என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. யூரி சொன்னதை நம்மளால காதுல கூட வாங்கியிருக்க மாட்டாரு, இப்பதான் கேட்கிறாரு என்னமோ சொன்னியே யூரி என்னன்னும் போது அது ஒன்றும் இல்லை, நீ வாங்குறதே எனக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு போயிடுறாரு. யூரி ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கா. இது நம்ம ஷின்னு பாக்குறான். அவனுக்கு ஆல்ரெடி தெரியும் போல இருக்கு இவளுக்கு ஹீரோ மேலதான் கிரஷ் அப்படின்னு. இருந்தாலும் இவளை சிரிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப பேப்பர்லயே ஒரு கொக்கு ஒன்று செஞ்சு இப்ப யூரிட்ட கொடுக்குறான். யூரி லைட்டா சிரிக்கிறாங்க. ஆனா இது இன்னும் கொஞ்சம் கியூட்டா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்குக்கு கண்ணெல்லாம் வரைஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. இப்பதான் கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம்ல நம்ம சென்னும் ஜூலியாவும் தனியா வந்தாங்கல்ல, நம்ம ஜூலியா சென்னுகிட்ட உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும், உனக்கு என்ன படம் பிடிக்கும்னு சொல்லிட்டு வரிசையா அவனுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே கேட்டு வாங்கி போன்ல நோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சென்னும் இவ கேட்கறதுக்கெல்லாம் சலிக்காம பதில் சொல்லிட்டு இருக்கான். சொல்ல போனா இவனுக்கு இந்த மாதிரி இவ கேட்கறதெல்லாம் பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் இவ கேட்கறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நம்ம ஹீரோ ட்ரிங்க்ஸ் வாங்க போறேன்னு ஹீரோயினை புக் ஷெல்ஃப் கிட்ட கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. டேய் வெண்டிங் மிஷின் அந்த பக்கம் இருக்கு, இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வரேன்னு சொல்லும்போது அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு புக் ஒன்று தேவைப்படுது, அதை நீ தான் எடுத்து கொடுக்க போற. ஆக்சுவலா நான் ஒரு பேப்பர் ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு லேடி மேத்தமெட்டிஷியனோட பயோகிராஃபி புக்கு தேவைப்படுது அப்படின்னதுமே நம்ம ஹீரோயின் உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்கல்ல ஒரு லேடி மேத்தமெட்டிஷியன் புக்கு வழியா, அந்த புக்கை தான் எடுத்து காமிக்கிறாங்க ஹீரோ கிட்ட. ஆக்சுவலா இந்த லேடி மேத்தமெட்டிஷியனை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, இவங்க நிறைய புது புது விஷயங்களை மேக்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப பக்கம் பக்கமா அந்த புக்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த புக்கை பத்தி இவ்வளவு பேசுறியே அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலா எனக்கு இந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கிறது பிடிக்கும், ஆனா அதையும் தாண்டி இந்த புக்குனால தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹீரோ மீட் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை இப்போ ஹீரோ கிட்ட சொல்றாங்க. ஹீரோ ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இப்போ இவர் ஏதோ கேட்க வரும்போது அப்ப டக்குன்னு இடி இடிச்சு கரண்ட் கட் ஆயிருச்சு. நைட்டே ஆயிருச்சு போல இருக்கு. அந்த இடமே இருட்டாயிருச்சு. ஹீரோ எல்லாம் பயத்துல கீழே உட்காந்துட்டு புக்கை தூக்கி தலையில வச்சுக்கிறாங்க. ஹீரோ பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் இங்க நம்ம ஜூலியாவும் பயத்துல டேபிள் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே சுருட்டிக்கிறாங்க. ஆனா இப்பதான் சென்னு முன்னாடி இருக்கான்றதே உங்களுக்கு ஞாபகம் வருது போல. உடனே கீழே இறங்கி உட்காந்துட்டு மூஞ்ச மறைச்சுக்கிறாங்க, படுத்துக்கிட்டாங்க. ஐயோ போய் போய் உன் ஐடல் முன்னாடி அப்படி நீ பண்ணணும், ரொம்ப அவமானமா போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்துட்டே புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம சென்னும் ஜூலியா அந்த மாதிரி நடந்துக்கிறத பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். ஆனா இப்ப கரண்ட் கட் ஆனதுனால இவங்க லைப்ரரியில இருக்க டோர் எல்லாமே எலக்ட்ரிசிட்டியில ஒர்க் ஆகிறது போல. அதனால எல்லாமே லாக் ஆகிருச்சு. இங்க நம்ம யூரி கேட்டுட்டு இருக்காங்க, இப்படியா நம்ம வந்து மாட்டணும், இப்ப என்ன பண்றதுன்னு கேட்கும்போது நம்ம சின்ன சொல்லிட்டு இருக்கான், ஒன்னும் கவலைப்படாத, நான் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணிட்டு அவர் யாரையாச்சும் வர சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப சடனா இன்னொரு டைம் இடி இடிக்குமா. உடனே நம்ம யூரி பயந்து போயிட்டு சின்ன பிடிச்சிக்கிறாங்க, அவன் சட்டையை இருக்குமா. நம்ம சின்ன இங்க ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டான் யூரி இவ்வளவு பக்கத்துல இருக்கிறதுனால. ஆனா இங்க நம்ம லின்னு இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. இப்ப இந்த இடி சத்தத்தை கேட்டு தான் எழுந்திரிச்சு பாக்குறான். இங்க அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, கைப்புள்ள தூங்கு அப்படின்னு அவன் தூங்கிட்டான். ஆனா இங்க நம்ம ஜூலியா தலை குனிஞ்சவங்க நிமிந்து சென்னை பார்க்கவே இல்லை. அப்படியே படுத்துட்டே ஒரு மாதிரி அழுகிற மாதிரி சீனை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சென்னை டெக்ஸ்ட் பண்றான், என்னாச்சு அப்படியே படுத்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவே இல்லை. ஆனா இப்ப பேசிட்டு இருந்தவன் டப்புன்னு எங்கேயோ கிளம்பி போயிட்டான். இவங்க நிமிந்து பார்க்காம போன்லேயே கேட்கறாங்க, டே எங்கடா போற என்னை விட்டுட்டு அப்படின்னு. இருட்டுல வர இவங்களுக்கு கிளம்புறதுக்கு பயமா இருக்கு, அதனால பயந்துட்டே உட்காந்துருக்காங்க எங்கேயும் போக முடியாம. இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் ஹீரோயினி காட்டுறாங்க. ஏமா நீ அடிக்கடி இந்த புக்கு ஃப்ரெண்டை பத்தி பேசிட்டே இருக்கீல்ல, இதுக்கு முன்னாடி நீ அவரை பாத்திருக்கியா அப்படின்னு ஹீரோ கேட்கறாரு. பார்க்கலாம் தான் நானும் பாக்குறேன், ஆனா அதுக்கு சான்ஸ் கிடைக்க மாட்டுது. இன்னைக்கு கூட அவர் என்கிட்ட இன்னொரு நாள் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு நம்பர்லாம் எழுதி வச்சுட்டு போனாரு. ஆனா ஜூலியா அதுல காஃபியை கொட்டிட்டா, அதனால நம்பர் அழிஞ்சு போயிருச்சு, என்னால கால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எழுதின பேப்பரை ஹீரோ கிட்டே கொடுக்குறாங்க. அப்போ ஹீரோ அந்த பேப்பரை வாங்கி பார்த்துட்டு இப்ப ஹீரோயின்ட்டே திரும்பி கொடுக்குறாரு. லாஸ்ட்ல 13 போட்டு பாரு அப்படின்னு. என்ன நீ ஏதோ நடமாடும் டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி லாஸ்ட்ல இந்த ரெண்டு நம்பரை போட்டா கரெக்டா போகணும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. நான் சொல்றதை கேளு, நீ நம்பரை போடு கரெக்டா போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி ட்ரை பண்ணி பாக்குறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயின் எடுத்து அந்த நம்பரை போடுறாங்க. ஹீரோ சொன்ன அந்த லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டை போட்டதுமே ஹீரோட நம்பரை தான் அவங்க சேவ் பண்ணி வச்சிருப்பாங்களே லூசு பையலன்னு. அந்த நம்பர் வந்ததுமே இவங்களுக்கு ஷாக் ஆகுது. இப்ப மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிட்டு இருந்த அந்த புக் ஃப்ரெண்டு இவன் தானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த டைம்ல கால் பட்டனை வேற பிரஸ் பண்ணி விட்டுறாங்க. ஹீரோக்கு தான் கால் போகுது. ஹீரோ இப்ப ஸ்லோ மோஷன்ல கால் அட்டன் பண்ணி எப்படி இருக்கீங்க புக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம ஹீரோயின் இப்பதான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு சிரிப்பா வருது. இந்த டைம்ல கரண்டுமே வந்துருது. இங்க நம்ம ஜூலியா இவ்வளவு நேரமா படுத்து கிடந்தவங்க இப்பதான் பயம் போயிட்டு நிமிந்து பார்க்கும்போது முன்னாடி தான் நம்ம சென்னு உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்ப ஜூலியாவை பார்த்து உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் ஜூலியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க ஒரு மாதிரி சீனே ரொமான்டிக்கா போயிட்டு இருக்கு. ஆனா இங்க நம்ம ஹீரோயின் ஹீரோ திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா லூசு பையில, அப்போ உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கல நான் தான் உன் கூட அந்த புக் வழியா பேசிட்டு இருக்க பொண்ணுன்னு சொல்லிட்டு, அப்ப தெரிஞ்சுக்கிட்டே என் கூட நீ கேம் ஆடிட்டு இருந்திருக்கல இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்பதான் கேக்குறாரு, என்ன நான் தான் உன் கூட பேசிட்டு இருக்க அந்த பையனை நீ எதிர்பார்க்கவே இல்லை, இல்ல என்ன லக்கியா ஃபீல் பண்றியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் சிரிக்கிறாங்க. ஹீரோ நானா லக்கியா தான்ப்பா ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஒரு கடையில ஒரு ஷூவை தான் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஷூ ஞாபகம் இருக்கா? நம்ம ஹீரோயின் ஒரு சீன்ல வந்து பார்த்துருப்பாங்கல்ல இந்த ஷூ டிஸ்பிளேல இருக்கும்போது, அதை கூட ஹீரோ பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறமா ஹீரோயினுக்கு இதை வாங்கி கொடுக்கலான்னு அவர் யோசிச்சிருப்பாரு போல. ஆனா அப்போ வந்து கேட்கும்போது ஹீரோயினோட சைஸ் இருந்திருக்காது. அதனால கடைக்காரங்க இப்பதான் ஹீரோயினோட சைஸ் வந்திருக்குன்னு ஹீரோ கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு. இப்போ அதை பேக் பண்ணி வாங்கிட்டு இப்போ ஹீரோயினை பாக்குறதுக்கு தான் வந்துகிட்டு இருக்காரு ஹீரோ. அப்பதான் வழியில ஒரு வயசானவங்களை பாக்குறாரு. அவங்களோட பேக்ல இருந்து ஒரு பேப்பர் ஒன்று இப்ப பறந்து ரோட்டுக்கு குறுக்க வந்துகிட்டு இருக்கு. ஹீரோ தான் இப்ப அதை எடுத்து கொடுக்குறாரு. சரின்னு இப்ப போலான்னு பார்க்கும்போது அவங்க, ஏன்பா தம்பி இங்க கேர்ள்ஸ் ஹாஸ்டல் எங்க இருக்குன்னு தெரியுமாப்பா? என்னோட பேத்தி இங்க தான் படிக்கிறா, சைக்காலஜி மேஜரு, அவளை நான் பாக்குறதுக்கு வந்தப்பான்னு சொல்லும்போது ஹீரோ நீங்க வர்றது அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. இல்லப்பா அவளுக்கு தெரியாது, சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்ட்டு தான் சொல்லாம வந்தேன் அப்படின்னதும், ஏன் பாட்டி நீங்க சொல்லாம வந்துட்டீங்க, ஆனா இந்த கேம்பஸ் ரொம்பவே பெருசு, நீங்க ரொம்ப லக்கி, நல்ல வேளை என்ன வந்து மீட் பண்ணீங்க, இல்லைன்னா இந்த கேம்பஸ்ல கைடு இல்லாம உங்களால எதையுமே தேடி கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தான் இப்ப அவங்கள கூட்டிட்டு போறாரு. ஆனா இப்ப வரும்போது தான் நம்ம ஹீரோ கையில வச்சிருக்க ஷூவை பாக்குறாங்க. என்னப்பா கிஃப்டா கேர்ள் ஃப்ரெண்டுக்கா அப்படின்னு கரெக்டா கேட்டுறாங்க. ஹீரோக்கு லைட்டா ஷாக் ஆகுது. எப்படி பாட்டி கண்டுபிடிச்சிங்க, கிஃப்ட் தான் ஆனா கேர்ள் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு ஒரு மாதிரி பாட்டி நின்னுட்டாங்க. அப்படியே மயக்கம் மாற மாதிரி போயிட்டாங்க. ஹீரோ ஓடி வந்து அவங்கள பிடிச்சிட்டாரு. என்னாச்சு பாட்டி, எதுவும் உடம்பு சரியில்லையா? இல்லப்பா நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, என்னோட பேத்தியை பாக்குற வரைக்கும் நான் எங்கேயும் உட்கார்ற மாதிரி இல்லை, என்னை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் கூட்டிட்டு வராரு. ஆனா வரும்போது ஹீரோ கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி நல்ல பசங்களெல்லாம் பாக்குறது இந்த காலத்துல எவ்வளவு கஷ்டம் தெரியுமாப்பா, எவ்வளவு நைஸா சாஃப்டா என்கிட்ட நீ நடந்துக்கிற, நீ சொன்ன மாதிரியே நான் லக்கி தான் உன்னை இங்க மீட் பண்ணதுனால. ஆனா ஒரே ஒரு விஷயம் எனக்கு கவலையா இருக்கிறது என்னன்னா, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறது தான்ப்பா. உனக்கு மட்டும் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா என்னோட பேத்தியை உனக்கு நான் இன்ட்ரோ கொடுத்துருப்பேன். என் பேத்தியை கண்டிப்பா உனக்கு பார்த்ததுமே பிடிக்கும்பா, ஏன்னா அவ ரொம்பவே ஸ்வீட்டான சைல்டிஷான கேரக்டர், அவளை எங்க ஊர்ல உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும்னா பாத்துக்குவேன்ப்பா. அந்த மாதிரி அவளை பாக்குறவங்க எல்லாருக்குமே அவளை பிடிக்கிற மாதிரி தான்ப்பா அவ நடந்துக்குவா, யார் மனசுமே கஷ்டப்படுத்த மாட்டா. அது மட்டும் இல்லாம அவ சூப்பரா நீந்துவா தெரியுமா, அதனால இந்த காலேஜ் வந்ததுமே அவ ஸ்விம்மிங் கிளப்ல தான் சேர்ந்தா. அந்த கிளப்போட பிரசிடென்ட் இவளை நல்லா கேர் எடுத்து பாத்துக்கிறதாவும் என்கிட்ட சொன்னான்ற மாதிரி சொல்லும் போது தான் இப்ப ஹீரோக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. பாட்டி நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோயின் கத்திக்கிட்டு ஓடி வராங்க ஹாஸ்டல்ல இருந்து. பாட்டி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஏ ஜியா அப்படின்னு சொல்லி கத்துனதுமே பாட்டி என்னப்பா என் பேத்தியை உனக்கு ஏற்கனவே தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆமா பாட்டின்னு சொல்லும்போது நான் தான் சொன்னேனேப்பா என் பேத்தியை யாரு பார்த்தாலுமே அவங்களுக்கு உடனே பிடிச்சி போயிருன்னு சொல்லும்போது, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல பாட்டி அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இப்ப ஹீரோயின் வந்ததுமே பாட்டி கேக்குறாங்க, உனக்கு எப்படிமா நான் இங்க வர்றது தெரியும்னு சொல்லும்போது, அது வில்லேஜ் ஹெட் தான் கால் பண்ணி சொன்னாரு நீங்க இங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு, அதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா உங்க போனுக்கு ட்ரை பண்ணி பார்க்கும்போது சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு, அதனால தான் என்னால உங்களுக்கு ஃபோன் அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்பதான் ஹீரோ பாக்குறாங்க. டேய் நீ என்னடா இங்க பண்ற அப்படின்னு போது ஹீரோயினோட பாட்டி, அது ஒண்ணும் இல்லாம நான் இங்க வந்ததுக்கு அப்புறமா உன்னை எங்க தேடுறது எங்க பாக்குறதுன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருந்தேன், அப்பதான் இந்த தம்பி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ஹீரோ கிட்ட, சரிப்பா தம்பி ரொம்ப thanks, நீ வேற ஏதோ உன் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு இருக்க கிஃப்ட்டை கொடுக்க, நீ போப்பா, என்னாலெல்லாம் நீ நிக்க வேண்டாம், போயிட்டு கொடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு போங்க சார் இவருகிட்ட போங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ யாரு சொன்னா நான் இவருகிட்ட போறேன்னு, இது உனக்கு தான் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட இப்ப அந்த ஷூவை கொடுக்குறாரு. நம்ம பாட்டி பார்த்துட்டு அப்ப ஹீரோயின் தான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டாப்பா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் அவங்க பாட்டியை கேஃபிடேரியாக்கு தான் கூட்டிட்டு வராங்க. அங்க நம்ம ஜூலியாவை இன்ட்ரோ கொடுக்குறாங்க பாட்டிக்கு. இவ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, இவ தான் என்ன நல்லா பாத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி ஜூலியா கிட்ட நல்லா பேசுறாங்க. ஜியாவை பத்திரமா பாத்துக்கமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே பாட்டி அப்படின்னு ஜூலியா பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம லின்னும் ஹீரோ அங்க வராங்க. லின்னு பார்த்துட்டு ஹீரோயின் யாரு கூட உட்காந்துருக்கான்னு கேட்கும்போது ஹீரோ அது அவளோட பாட்டிடா அப்படின்னு சொல்றாரு. ஓ நம்ம பாட்டியா அப்படின்னு இப்ப லின்னு வேகமா ஓடி போயிட்டு பாட்டி எப்படி இருக்கீங்க, நாங்களும் ஜியாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்களும் பார்த்துட்டு பரவாயில்ல ஜியா, வந்த கொஞ்ச நாள்லயே நிறைய ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் ஹீரோயின்ட்ட, ஏமா நான் ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன், அதனால மெமரிஸ்க்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமாமா, உன்னை நான் இங்க பார்க்க வர முடியாதப்ப நான் அந்த போட்டோவையாவது பார்த்துக்குவேன்ல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. நம்ம லின்னு நான் போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னுறான். நம்ம ஜூலியா நான் லைட்டிங் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தான் பாட்டி கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த போட்டோவை நம்ம லின்னு உடனே சோசியல் மீடியால அப்லோட் பண்ணி விடுறான். இதை யூரியும் பாக்குறா. பார்த்துட்டு ஒரு மாதிரி கடுப்பாகிறா. நாளாக ஆக இந்த ஹீரோ பையன் ஹீரோயின் கூட ரொம்ப ஒட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க பாட்டி ஹீரோயினை பார்த்ததுக்கு அப்புறமா கிளம்பிட்டாங்க. என்னாச்சு பாட்டி, நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க அதிகமா இருமிட்டே இருக்கீங்க, எதுவும் உடம்பு சரியில்லையா, நான் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நான் ரொம்ப நாள் கிராமத்துல இருந்துட்டு இப்போ திடீர்னு சிட்டிக்கு வந்தோன்னா இந்த கிளைமேட் ஒத்துக்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஓகே பாட்டி சரி வாங்க உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ அவங்க பேசுறதை கேட்டுட்டு ஒரு மாதிரி அமைதியா பார்த்துட்டு இருக்காரு எதுவுமே சொல்லாம. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க பாட்டியை ரோடு வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க அனுப்புறதுக்காக. அப்பதான் ஹீரோ ஓடி வராரு ஹீரோயினோட பாட்டி கிட்ட, பாட்டி உங்ககிட்ட நான் ஒரு நிமிஷம் தனியா பேசலாமா அப்படின்னு இப்போ அவங்களை தனியா கூட்டிட்டு வராரு. இப்பதான் ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. பாட்டி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க இந்த டவுனுக்கு ஹீரோயினை பார்க்க மட்டும் வரல, டாக்டரையும் பார்க்க தான் வந்தீங்க அப்படின்னு சொன்னதுமே அவங்க லைட்டா ஷாக் ஆகுறாங்க. இது எப்படிப்பா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை நான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலா ஹீரோ ஃபர்ஸ்ட் டைமா அவங்கள பார்க்கும்போது ஒரு பேப்பர் ஒன்று பறந்து வந்திருக்கும், அதை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பார்ல, அது இந்த பாட்டியோட மெடிக்கல் டெஸ்ட் ரிப்போர்ட் போல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹீரோயினோட பாட்டிக்கு ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கு போல இருக்கு. அதனாலதான் டாக்டரை பாக்குறதுக்காக இங்க டவுனுக்கே வந்திருக்காங்க. அப்படியே அந்த டைம்ல தான் ஹீரோயினையும் பார்த்துட்டு போயிடலான்ற மாதிரி வந்திருக்காங்க. ஆனா இப்ப ஹீரோக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவர் பாட்டி கிட்ட கேட்கிறாரு, ஏன் ஹீரோயின்ட்ட இந்த விஷயத்தை நீங்க சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டியும் இப்பதான் சொல்றாங்க, இல்லப்பா அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், ஏன்னா எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறமா ஹீரோயினால சுத்தமா படிக்கவே முடியாது, அவளுக்கு முக்கியம் படிப்பு மட்டும்தான், அதை நான் கெடுக்கிறதுக்கு விரும்பல, அதனாலதான்ப்பா நான் அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லல, அதே மாதிரி நீயும் இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லிடாதப்பா ப்ளீஸ் அப்படின்னு கேட்கறாங்க. ஹீரோ ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க சீக்கிரமா போயிட்டு டாக்டரை பாருங்க பாட்டி, உங்களோட மெடிசன்லாம் கரெக்டா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நான் பாத்துக்கிறேன்ப்பா, அதே மாதிரி நான் போனதுக்கு அப்புறமா நீ இங்க ஹீரோயினை பாத்துக்கோ, எனக்கு தெரிஞ்சு நான் ஹீரோயினை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் நினைக்கிறேன், ஏன்னா உன்ன மாதிரி ஒரு நல்ல பையன் என் பேத்தி கூட இருக்கும்போது அவளை பாத்துக்கும் போது நான் எதுக்கு அவளை நினைச்சு கவலைப்படணும், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களை அழைக்கிறதுக்கு ஆள் வந்துருது. இப்ப எல்லாருமே பாட்டியை கார்ல ஏத்தி விட்டுட்டு டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் பார்த்து பத்திரமா இருங்க பாட்டி, அடிக்கடி எனக்கு நீங்க கால் பண்ணணும் சரியா, அதே மாதிரி நான் அடிக்கும் போதும் போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப்ல போட்டுறாதீங்க, எப்பயுமே ஆன்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் சரிமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போயிட்டாங்க. ஆனா இப்ப அவங்க போனதுக்கு அப்புறமா ஹீரோயின் ஹீரோயிட்ட கேக்குறாங்க, என்னமோ அவசர அவசரமா ஓடி வந்து என் பாட்டிக்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போனியே, என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ அது சீக்ரெட் அப்படின்றாரு. இங்க பாரு, நீ என் பாட்டிக்கிட்ட தான் பேசியிருக்க, அதனால கண்டிப்பா என்னை பத்தி தான் ஏதாவது பேசியிருப்ப, என்னை பத்தின விஷயத்தை எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு உரிமையும் இருக்கு, ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் சரி சொல்றேன், அது ஒன்றும் இல்லை, அவங்க போனதுக்கு அப்புறமா உன்னை இங்க பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு கவலைப்பட்டாங்க, அதான் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, நான் ஹீரோயினை கண்ணும் கருத்துமா அவ கூடவே இருந்து பாத்துக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டைம்ல இந்த யூரி நம்ம லின்னு போட்டிருப்பான்ல போஸ்ட், நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்க பாட்டி கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை அதை தான் பார்த்துட்டு இருக்கா. அதுக்கு கீழே வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அதுல கமெண்ட் பண்றவங்க எல்லாருமே இத்தனை நாள் நாங்க யூரியும் ஹீரோவும் தான் ஒன்னா சேருவாங்க, அவங்க தான் லவ்வர்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா இன்னைக்கு ஹீரோயினோட ஃபேமிலியவே ஹீரோ மீட் பண்ணிருக்காரு அப்படின்னும் போது எங்களுக்கு என்னமோ ஹீரோயினை தான் ஹீரோ லவ் பண்றாருன்னு தோணுது. ஹீரோயினும் ஹீரோவும் நல்லா மேட்ச் வேற ஆகுறாங்க, ரெண்டு பேரும் நல்ல கப்பலா இருப்பாங்க, அவங்களுக்கு என்னமோ நம்ம சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள ஷிப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அங்க கமெண்ட்ஸ்ல பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு யூரி கடுப்பாகிறா. அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுறா. இங்க நம்ம ஹீரோயினுக்கு இப்பதான் நோட்டிபிகேஷன் வருது. இப்போ என்னன்னு எடுத்து பார்த்தா யூரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்கா.